செங்கல்பட்டு மதுராந்தகம் பகுதியில கல் இறக்கினால் கண்டிப்பாக கைது செய்யப்படுவீர்கள் அப்படின்னு ஒரு பெரிய பதாகைய காவல்துறை தரப்புல பனைமரம் தென்னை மரம் இருக்கக்கூடிய பல இடங்கள்ல ஒரு பெரிய பேனர் வச்சிருக்கிறாங்க காவல்துறை.
அரசியல் சட்டம் பற்றிய புரிதல் அரசுக்கு இல்லைங்கிற செய்தி தான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது.
சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் உங்களுடைய கல் மாநாட்டுல கலந்துகிட்ட இருக்கிறாங்க. மேடையிலேயே கல் குடித்து தொடங்கி வைப்பார் இப்படிங்கிற அறிவிப்பெல்லாம் கடந்த இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க.
அண்ணாமலை சொல்லியிருக்காரு, அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு, நீங்க கள்ள ஊத்துறீங்க நான் வாங்கி குடிக்கிறோம்னு. அவர் வர்றோம்னு ஒத்துருக்காரு, சீமான் ஒத்துருக்காரு, மற்ற தலைவர்கள் பலரும் ஒத்துருக்காங்க.
சீமானையும் அண்ணாமலையும் வச்சு நீங்க மாநாடு நடத்த போறீங்க, மற்றவர்களும் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஆஹ்
இப்போ இ கே வாசன் அவர் வந்து வர்றோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திரு பாரிவேந்தர் வர்றோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து என் ஆர் தனபாலன், திரு கரிகோல் ராய், கோவை கு ராமகிருஷ்ணன் போன்றவங்க எல்லாம் வர்றோம்னு சொல்லியிருக்காங்க. மற்றவங்க கிட்ட இருந்து ஒரு ஆதரவான பதிலை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இப்ப நீங்க பேசக்கூடிய இந்த கோரிக்கைகள் கடையும் கூடாது தடையும் கூடாது, இதையெல்லாம் சீமான் பேசுவாங்களா?
சீமான் பேசுவார், சீமானும் பேசுவாரு, அண்ணாமலை பேசுவார். மொத்தத்துல பலருக்கு புரிதல் இல்லாம இருந்தது. இப்போ ஓரளவுக்கு நாங்க புரிய வச்சிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளு கடைகளை திறக்க வேண்டும். இதைத்தான் தலைவர்கள்லாம் கோரிக்கையா வச்சு மேடைகள்ல பேசினாங்க. வரும் இருபத்தி ஒன்னாம் தேதி கள் இறக்கி சந்தைப்படுத்துறோம். தமிழ்நாடு அரசு எங்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழ்நாடு கல் இயக்கத்தினுடைய nallasamy அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு சட்டசபை இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கூடியிருக்கு. ஆளுநர் அவர்கள் இந்த ஆண்டும் தன்னுடைய உரையை படிக்காம புறக்கணிச்சிருக்கிறாங்க.
ம்.
அதற்கு பிறகு சட்டசபை நிகழ்வுகள்ல கலந்து கொண்ட எதிர்கட்சிகள் ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு காரணங்களுக்காக அவையை புறக்கணிச்சுட்டு வெளியே போயிருக்கிறாங்க.
ம். ம்.
பாஜக, பாமக, அதிமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இப்படி பல்வேறு கட்சிகளும், காங்கிரஸ் கட்சி, இப்படி பல்வேறு கட்சிகளும் தங்களுடைய கோரிக்கைகளை முன் வச்சு புறக்கணிச்சுட்டு வந்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த சட்டசபை ஆளுநருடைய நடவடிக்கை சரிதானா முறைதானாங்கய்யா?
ஆளுநர் வந்து அறிக்கையை வாசிக்கணும், அவரு புறக்கணிக்க கூடாது. ஆனா எதிர்கட்சிகள் எல்லாம் அவையில அமர்ந்து தங்களுடைய கருத்துக்களை ஜனநாயக முறையில பதிவு செய்யணும். ஆக வெளியே போறதுங்கிறது அது புறக்கணிக்கிற மாதிரி ஆகுது. அது மக்கள் நலனில் அக்கறை கொள்வதாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஒரு நாள் சட்டசபை கூடுறதுக்கு எவ்வளவு செலவாகுது, இது யாருடைய பணம், மக்களுடைய வரி பணம், இப்படி வீணடிக்கலாமா?
சரி, இந்த சட்டப்பேரவையில் எதை முன்னிறுத்த போறாங்க? எதை முன்னிறுத்த போறாங்க? அண்ணா பல்கலைக்கழகத்துல வளாகத்துக்குள்ள நடந்த ஒரு நிகழ்வை முன்னிறுத்த போறாங்க. சில கட்சிகள் அதனுடைய போக்கு, அது ரெண்டா உடையிறது, இதைத்தான் முன்னிறுத்த போறாங்க. ஆக தனிப்பட்ட ஒரு தலைவர்களுடைய வாழ்க்கையை வந்து விமர்சனம் பண்ண போறாங்க. இது வந்து ஒரு தெருச்சண்டை மாதிரிதான் இருக்க போகுது. இன்னைக்கு உண்மையில தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன? தண்ணீர் பிரச்சனை. நடப்பாண்டுல மழை ஓரளவுக்கு பொழிஞ்சிருக்கு, ஓரளவுக்கு பெரிய அளவில் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லை. நடப்பாண்டுல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூன்று முறை மேட்டூர் அணை நிரம்பிச்சு. ஆனா குறுவை சாகுபடி தமிழ்நாட்டில் நடந்ததா? நடக்கல. இதுக்கு என்ன காரணம்? இதை பத்தி விவாதிக்க போறாங்களா அந்த சட்டப்பேரவையில? இல்ல இதை பத்தி ஏதாச்சும் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுட்டு வர போறாங்களா எதிர்கட்சிகள்ல? இல்லையே.
ஆளுநர் வந்து ஆளுநர் வந்து தேசிய கீதம் பாடப்படல, சட்டசபை ஆரம்பிக்கும் போதும் முடியும் போதும் தேசிய கீதம் பாடணும், அதெல்லாம் தமிழக அரசு அதை பாட மறுக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு தானே வெளியே போயிருக்கிறாங்க.
சரி, அந்த குற்றச்சாட்டு இருக்கட்டும். நீங்க அது வந்து நான் தவறுன்னு சொல்லல. தேசிய கீதம் பாட வேண்டியது அவசியம், அதுல மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. அதை விட முக்கியம் என்னன்னா நாட்டு மக்களுடைய நலன். உயிர்நாடிங்கிறது நீராதாரம். தமிழ்நாடே காவிரி நம்பித்தான் இருக்கு. அதுல நடப்பாண்டுல நல்லா மழை பொழிஞ்சுது, மூன்று முறை மேட்டூர் அணை நிரப்பிச்சு, இருந்தாலும் குறுவை சாகுபடி நடக்கல தமிழ்நாட்டுல. இதுக்கு என்ன காரணம்? தீர்ப்பின்படி கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு உண்டான உரிமை நீரை கொடுத்திருந்தால் குறுவை சாகுபடி சாத்தியமாயிருக்குமல்ல? ஏன் சாத்தியமாகல? தீர்ப்பை நடைமுறைப்படுத்தல. அப்படின்னா இந்த காவிரி நடுவர் மன்றம் எதுக்கு? இடைக்கால தீர்ப்பு எதுக்கு? இறுதி தீர்ப்பு எதுக்கு? அதன் மீதான மேன்முறையீடுகள் எதற்கு? அதன் மீதான தீர்ப்பு எதற்கு? அதையா அரசிதழில் வெளியிடணும். காவிரி மேலாண்மை ஆணையம் புதுடில்லியில உருவாக்கணும். ஒழுங்காற்று குழு ஏன் பெங்களூர்ல அமைக்கணும்? இல்ல உச்சநீதிமன்ற பல உத்தரவுகளை பிறப்பிக்கணும். நடுவர் மன்றம் ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும்? இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? எங்கே தீர்வு? இதை பத்தி யாராச்சும் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் பேச போறாங்களா? இல்லையே. ஏன் பொய்த்து போச்சு? மூன்று முறை அணை நிரம்பி உபரிநீர் வந்த பிறகும் உரிமை சாகுபடி செய்ய முடியல. தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி தமிழ்நாட்டுக்கு உண்டான உரிமை நீரை பெற்று தந்திருந்தால் இது சாத்தியமாயிருக்கும்ல? இதுக்கு என்ன காரணம்? அதை பத்தி விவாதிக்க போறாங்களா? தீர்ப்புல எடுக்கக்கூடிய தவறுதான் காரணம்ங்கிற குற்றச்சாட்டு நாங்க வைக்கிறோம். இல்லைன்னு மறுக்க முடியுமா? இருபத்தெட்டு ஆண்டு கால சட்ட போராட்டத்துல எந்த இலக்கு நோக்கி இந்த வழக்கு நடத்துனீங்க?
தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற அம்சத்தை முன்னிறுத்தி இந்த வழக்கை நடத்தி அதற்குண்டான ஒரு தீர்ப்பை பெற்று தந்திருந்தால் கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நீரை தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி கர்நாடகாவுக்கு இருநூத்தி எண்பத்தி நாலு புள்ளி ஏழு அஞ்சு டிஎம்சி, தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கு நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி, கேரளாவுக்கு இருபத்தொரு டிஎம்சி. இந்த விகிதாச்சார அடிப்படையில் தினந்தோறும் கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நீரை பங்கிட்டு தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை காவிரி ஆற்றின் வழியாக மேட்டூர் அணைக்கு கொண்டு வந்து சேர்ப்பதாக இருந்திருந்தால் நடப்பாண்டுல குருவ சாகுபடி சாத்தியமாயிருக்குமல்ல ஆயிருக்குமல்ல இரு மாநில உறவு கெடாதல்ல, மோதல் போக்கு வராதல்ல, இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகாதல்ல, தண்ணி வீணா போயிருக்காதல்ல.
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் இந்த ஆண்டு வரவேண்டிய டிஎம்சி கர்நாடகாவில இருந்து சரியா வந்திருக்கு அப்படின்னு ஒரு செய்தியை பகிர்ந்துக்கிறாங்களே, அது எந்த விதத்துல உண்மைன்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் ஆஹ் எப்ப திறந்தாங்க? ஜூன் மாதம் திறந்தாங்களா? ஜூலை திறந்தாங்களா? ஆகஸ்ட் திறந்தாங்களா? இல்லையே. உரிமை நீர் எப்ப திறந்தாங்க? இனிமேல் தேக்கினால் கர்நாடக நீர்த்தேக்கங்கள் உடையும், அணைகளுடைய பாதுகாப்பு கருதித்தான் உபரிநீர் திறந்திருக்காங்க. தமிழ்நாட்டை புதுச்சேரி வடிகாலா வச்சு உரிமை நீரை திறக்கல. இதை பத்தி ஏன் காங்கிரஸ்காரர் வாய் திறக்கல? ஏன் வாய் திறக்கல? இல்ல தீர்ப்பு பற்றிய புரிதல் சத்தியமா இவங்களுக்கு எல்லாம் இல்லையா? இல்ல ஒரு நாடகம் ஆடுறாங்களா, நடிக்கிறாங்களா? எதுக்கு தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை கர்நாடக நீர்த்தேக்கங்களை தேக்கணும்? தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் மேட்டூர் அணை இருக்குல்ல, அந்த மேட்டூர் அணை காலியா தானே இருக்கு. எதுக்கு கர்நாடக நீர்த்தேக்கங்களை தேக்க சொல்றீங்க? ஹேமாவதி, கபினி, ஹாரங்கி, கேஆர்எஸ் போன்ற அணைகள்ல தேக்கி வச்சு மாதாந்திர அடிப்படையில தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் கர்நாடகா தண்ணீரை திறந்து விட வேண்டும் என ஏன் அவங்க கையில கோட்டை சாவி கொடுக்குறீங்க? அந்த நீர்த்தேக்கங்கள் கட்டுறதுக்கு தமிழ்நாடு அரசு புதுவை அரசு பணம் கொடுத்ததா? இல்ல தேக்கி வைக்கிறதுக்கு வாடகை கொடுக்கிறோமா? எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில இவங்க தண்ணிய அவங்க நீர்த்தேக்கத்துல தேக்க சொல்லி ஒரு தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்கீங்க? புரிதல் இல்லாம இருபத்தி எட்டு ஆண்டு கால சட்ட போராட்டத்துல வழக்கு நடத்தி ஒரு தவறான தீர்ப்பு வாங்கி கொடுத்திருக்கீங்க. இதுக்கு ஆண்ட அரசுகள் என்ன பதில் சொல்ல போகின்றன? இதர கட்சிகள் என்ன சொல்ல போறாங்க? என்ன புரிதலோட நீங்க இருக்கீங்க காவிரி தீர்ப்பு பற்றி? தமிழ்நாட்டை கர்நாடகாவினுடைய வடிகாலா வச்சு திறக்கறக்கு வந்து காவிரி நடுவரமன்ற எதுக்கு? இடைக்கால தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு, மேன்முறையீடுகள், அதற்கு மீதான தீர்ப்பு, காவிரி மேலாண்மை ஆணையம் ஒழுக்காற்றுக்குழு, அதெல்லாம் எதுக்கு? இந்த கேள்விக்கு என்ன பதில்? இதை பத்தி இந்த சட்டப்பேரவையில் விவாதிக்க போறாங்களா?
கட்சி உடைஞ்சது, தலைவருக்கு தலைவர் மகனுக்கு சண்டை, இதையெல்லாம் தான் விவாதிக்க போறாங்க. இதனால எத்தனை பேருடைய வாழ்க்கை தரம் வாங்கும் சக்தி கூட போகுது, உயர போகுது? இல்ல மக்களுடைய நலன் இருக்கா? இல்ல தொலைநோக்கு பார்வை இருக்கா? இல்ல வரும் தலைமுறையை முன்னிறுத்துறீங்களா? இல்லையே. குடிதழியே கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியே நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். இதை இலக்கணமா இலக்காக கொண்டுதான் ஆட்சி இருக்கணும், இல்லையே?
சில நாட்களுக்கு முன்பு செங்கல்பட்டு மதுராந்தகம் பகுதியில கல் இறக்கினால் கண்டிப்பாக கைது செய்யப்படுவீர்கள் அப்படின்னு ஒரு பெரிய பதாகையை காவல்துறை தரப்புல முக்கியமான பகுதிகளில் பனைமரம் தென்னை மரம் இருக்கக்கூடிய பல இடங்கள்ல ஒரு பெரிய பேனர் வச்சிருக்கிறாங்க காவல்துறை. இதுல இருந்து என்ன செய்தியை நம்ம புரிஞ்சுக்கலாங்க?
அரசியல் சட்டம் பற்றிய புரிதல் அரசுக்கு இல்லைங்கிற செய்தி தான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. அரசியல் சட்டம் பற்றிய புரிதல் இந்த அரசுக்கு இல்லை. தமிழ்நாட்டில இருந்து முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போனாங்கல்ல நாடாளுமன்றத்துக்கு. அவங்க நாடாளுமன்றத்தில் பதவி ஏற்கின்ற பொழுது அந்த அரசியலமைப்பு சட்ட சாசனத்தினுடைய பிரதியை கையில தூக்கி வச்சுக்கிட்டு தானே பதவி ஏத்துக்கிட்டாங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவு என்ன சொல்லுது? கள் மதுன்னு சொல்லுதா, போதைப் பொருள்னு சொல்லுதா, உணவுன்னு சொல்லுதா? We want interpretation for article forty seven. கடந்த பத்தொன்பது ஆண்டுகளா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்ல, ஏன் ஆளுகின்ற தரப்பு எதிர்த்தரப்பு யாருமே வாய் திறக்கல? உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் பற்றிய புரிதல் இல்லை. ஆக ஒன்னு ஒன்னு எண்பத்தி ஏழில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த போது எடுத்த முடிவு கொள்கை முடிவு அல்ல, அது ஒரு கொள்ளை முடிவு. அந்த கொள்ளையில எல்லாத்துக்கும் பணம் வந்துகிட்டு இருக்குது. லிக்கர் லாபி வலுவா இருக்காங்க. அவங்க வந்து தேர்தல் நேரத்துல எல்லா கட்சியும் கவனிக்க வேண்டிய விதத்துல கவனிச்சிடுறாங்க. ஆகவே எல்லா கட்சியும் வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்க. இதுதான உண்மை, இதுதான யதார்த்தம். இந்த புரிதல் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட இல்லாதனாலதானே கழுத்தடை கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளா தொடருது. சரி, அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி வரும் இருபத்தி ஒன்னாம் தேதி கள் இறக்கி சந்தைப்படுத்துறோம். தமிழ்நாடு அரசு எங்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். அதை முன்னிறுத்தி கள் இறக்குகின்றோம்.
பக்கத்துல பாண்டியில, கேரளாவுல, தெலங்கானாவுல, ஆந்திராவுல, அண்டை மாநிலங்கள்ல, உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும் கலப்படத்தை காரணம் காட்டி தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இதற்கு தமிழ்நாடு அரசு பதில் சொல்ல வேண்டும். நாங்க அரசியலமைப்பு சட்டப்படி கள்ளரைக்கு சந்தப்படுத்துறோம், நீங்க தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறீங்க. நாங்க வைக்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? அடுத்து ஒரு கேள்வி, எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம், ரகசிய காப்பு எடுத்தானே உட்கார்ந்திருக்கீங்க. அதை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு உண்டா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இதுக்கெல்லாம் என்ன பதில்? எங்கே பதில்? ஒண்ணு, அரசியலமைப்பு சட்டத்தை மதிச்சு நடக்க கத்துக்குங்க, இல்லைன்னா ஆட்சியிலிருந்து இறங்குங்க, இல்லைன்னா எங்களுக்கு பொது வழக்கு கொடுங்க. உங்ககிட்ட மாண்பு அமைச்சர்கள் இருக்காங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, சட்ட வல்லுநர்கள் இருக்காங்க. நாங்களும் பத்தொன்பது ஆண்டுகளா கேட்டுட்டு இருக்கிறோம்ல, ஏன் விளக்கம் கொடுங்க, ஏன் விளக்கம் கொடுக்க மறுக்கிறீங்க? அப்படின்னா தமிழ்நாடு உங்களுடைய வேட்டைக்காடா? இதுக்கு என்ன கேள்வி பதில்?
நேரடியா பகிரங்கமா முதல்வரை பார்த்து சவால் விடுறீங்க.
ம்.
அவரு பதவி முதல்வர் பொறுப்புல இருக்கிறதுக்கு தகுதியானவரா? இப்படி கடுமையான கேள்விகள்லாம் முன்வைக்கிறீங்க.
ம்.
சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் உங்களுடைய கல் மாநாட்டுல கலந்துகிட்ட இருக்கிறாங்க.
ம்.
மேடையிலேயே கல் குடித்து தொடங்கி வைப்பார் இப்படிங்கிற அறிவிப்பெல்லாம் கடந்த இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க.
அண்ணாமலை சொல்லியிருக்காரு, அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு, நீங்க கண்ணு ஊத்துறீங்க நான் வாங்கி குடிக்கிறோம்னு. அவர் வர்றோம்னு ஒத்துருக்காரு, சீமான் ஒத்துருக்காரு, மற்ற தலைவர்கள் பலரும் ஒத்துருக்காங்க. வருவார்கள் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
சீமானையும் அண்ணாமலையும் வச்சு நீங்க மாநாடு நடத்த போறீங்க, மற்றவர்களும் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஆஹ்
இப்போ டி கே வாசன் அவர் வந்து வர்றோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திரு பாரிவேந்தர் வர்றோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து என் ஆர் தனபாலன், திரு கரிகோல்ராஜ், கோவை கு ராமகிருஷ்ணன் போன்றவங்க எல்லாம் வர்றோம்னு சொல்லியிருக்காங்க. மற்றவங்க கிட்ட இருந்து ஒரு ஆதரவான பதிலை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இல்ல, அந்த கூட்டத்தை காவல்துறை கைது செய்ய முயற்சி முயற்சி செஞ்சாங்க அல்லது நடத்த விடாம தடுத்தாங்க அப்படின்னா உங்களுடைய பதில் செயல்பாடு எப்படி இருக்கும்? ஏன்னா தொடர்ச்சியா அண்ணா பல்கலைக்கழக மாணவி போராட்டத்துக்கு யாருக்குமே அனுமதி கொடுக்கல. நீங்க நேரடியா மாநில அரசை சேலஞ்ச் பண்றீங்க, காவல்துறை அனுமதி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சுதந்திரத்தினுடைய விலை மக்களுடைய விழிப்புணர்வு.
மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு, எப்படி ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு இளைஞர்களும் இயற்கை ஆர்வலர்களும் திரண்டு வந்து ஒரு வெற்றியை வாங்கி கொடுத்தார்களோ அதை போல மக்கள் திரண்டு வந்து வெற்றியை பெற்று தருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்.
தனியா தமிழ்நாடு கல் இயக்கம் ஒரு மாநாடு நடத்துறீங்கன்னா அது ஒரு பொது நிகழ்ச்சியா மாறும். ஆனா சீமான் அவர்களை வைத்துக் கொண்டு நடத்தும் போது சீமான் அவர்களுக்கு ஒரு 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 சார்பு வந்துடாதா?
அப்படியெல்லாம் நாங்க வந்து இலக்குங்கிறது ஒரே இலக்கு தான். கள்ளுக்கு விதிக்கக்கூடிய தடையை நீக்க வேண்டும்ங்கிற ஒரே இலக்கை முன்னிறுத்தி அதை மட்டுமே கோரிக்கையாக வைத்து இந்த மாநாட்டை நாங்கள் நடத்தவிருக்கின்றோம். அதை பொறுத்தளவு சில விளக்கங்கள் இருக்கு. எப்படின்னா, தமிழ்நாடு அரசு ஒரு கால் வந்து கள்ளுக்கடைகளை திறந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கணும். கள்ளு கடையை திறப்பதென்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. ஒரு மரத்துக்கல்ல நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்துக்கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்துக்கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடும். ஆகவே அரசியலமைப்பு சட்டப்படி கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது, உணவாக அறிவித்திட வேண்டும். அப்படி தமிழ்நாடு அரசு நடப்பு சட்டப்பேரவை கூட்டத் தொடரில் அறிவித்தால் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக மாறும். எப்படின்னா, நாங்க எதை எதிர்பார்க்கிறோம்னா, தமிழ்நாடு அரசுகிட்ட ஒரே ஒரு அறிவிப்பு: பனை, தென்னை, ஈச்ச மரங்கள் இருந்தால் அவற்றிலிருந்து நீராவாகவோ பதநீராகவோ கள்ளாகவோ இறக்கியும் குடித்தும் விற்றும் கொள்ளலாம். இவற்றை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி உள்நாட்டிலும் உலக அளவிலும் சந்தைப்படுத்தியும் கொள்ளலாம். அரசனுடைய தலையீடு குறுக்கீடு இருக்காது. ஏலம் கடை இல்லவே இல்லை. அதே நேரத்தில் கலப்படம் போன்ற தவறுகள் நடப்பதாக கண்டறியப்பட்டால் கடுமையான தண்டனை இருக்கும் என்ற அறிவிப்பை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்படி அறிவித்து விட்டால் இன்னைக்கு எண்பத்தி மூணு லட்சம் பேர் தமிழ்நாட்டுல வேலைவாய்ப்பு அலுவலகத்துல பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க, பதிவு செஞ்சிருக்காங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு.
இன்னைக்கு வந்து நாணயம் மட்டும் இருந்தா போதும். நிறைய தென்னந்தோப்பு பனந்தோப்பு இருக்கு, குத்தகைக்கு எடுத்து சிறிய முதலீடு போதும். இதுல பெரிய முதலீடு தேவையில்லை. கல் இறக்கிறதுக்கு மின்சாரம் தேவையில்லை. இந்த தொழில் சுற்றுச்சூழலை பாதிக்காத ஒரு தொழில். ஆகவே அருமையான ஒரு வேலை வாய்ப்பு. அந்த கல்லை, பதநீரை, நீராவை பாட்டில்ல, டப்பாக்கல்ல, டின்கல்ல, டெட்ரா பேக்கிங்ல அடைச்சு மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி மேலை நாடுகளில், வளர்ந்த நாடுகளில், தலைநகரங்களில், நட்சத்திர விடுதிகளில், பன்னாட்டு விமான தளங்களில், வரி செலுத்தப்பட்ட கடைகளில் உலக அளவில் சந்தைப்படுத்துகின்ற பொழுது பெரிய அளவிலான வருவாய் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். அந்நிய செலாவணியை ஈட்ட முடியும். அப்போது தமிழ்நாடு தலை நிமிரும் முதன்மை மாநிலமாக மாறும். ஏன்னா பனைகளுக்கு யாராச்சும் நீர் பாய்ச்சி இருக்கிறோமா? இல்லை. பூச்சி மருந்து, பூஞ்சால மருந்து, களைக்கொல்லி தெளிச்சிருக்கிறோமா? இல்லை. ரசாயன உரம் போட்டிருக்கிறோமா? இல்லை. வான்மழையை கொண்டு வளரக்கூடிய ஒரு மரம். இவற்றிலிருந்து இறக்கக்கூடிய கள், பதநீர், நீரா உலகத்தரம் வாய்ந்ததா இருக்கும். இந்த எச்சங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆகவே இன்னைக்கு வந்து உலக பந்து சூடாயிட்டே இருக்கு. இந்த நிலைமையில வரும் நாட்களில் உலக அளவில் கடின பானங்களுக்கு வரவேற்பு இருக்காது. பிராண்டிக்கோ, விஸ்கிக்கோ, ரம்முக்கோ, சாராயத்துக்கோ, ஓட்காவுக்கோ பெரும் வரவேற்பு உலக அளவில் இருக்காது. கள் போன்ற இயற்கையான மென் சத்தான மென்பானங்களுக்கு மட்டுமே நல்ல வரவேற்பு இருக்கும். அப்போது பெரிய வருவாய் கிடைக்கும். இன்னைக்கு இந்தியாவுல வந்து மொத்தம் இருக்கக்கூடிய பனை பனைகளோட எண்ணிக்கை எட்டு கோடி மட்டும்தான். இந்த எட்டு கோடி பனைகள்ல அஞ்சு கோடி பனைகள் தமிழ்நாட்டுல தான் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, வசதி மற்ற மாநிலங்களுக்கு இல்லை. ஆகவே தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக மாறும். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி பயன்படுத்தி கொண்டால் இப்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய இவர்களுக்கு ஒரு ஒரு நல்ல பெயர் மக்கள் மத்தியில் கிடைக்கும். ஒரு சத்தான இயற்கையான மென்பானம் தமிழ்நாட்டு மக்களுக்கும் உலக அளவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் கிடைக்கும். இதைத்தான் நாங்கள் கேட்டுக்கிறோம். ஒரே ஒரு அறிவிப்பு.
அதே போல இப்ப நீங்க பேசக்கூடிய இந்த கோரிக்கைகள் கடையும் கூடாது தடையும் கூடாது, இதையெல்லாம் சீமான் பேசுவாங்களா?
சீமான் பேசுவார், சீமானும் பேசுவாரு, அண்ணாமலை பேசுவார். மொத்தத்துல பலருக்கு புரிதல் இல்லாம இருந்தது. இப்போ ஓரளவுக்கு நாங்க புரிய வச்சிருக்கிறோம். என்ன கேட்பாங்கன்னா, தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளு கடைகளை திறக்க வேண்டும். இதைத்தான் தலைவர்கள்லாம் கோரிக்கையா வச்சு மேடைகள்ல பேசினாங்க.
சட்டப்பேரவையில கூட உறுப்பினர் சிலர் இதைத்தான் வந்து வலியுறுத்தினாங்க. இவை இரண்டுமே புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகள். எதற்காக தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? எதற்காக கள்ளு கடைகளை திறக்க சொல்ல வேண்டும்? அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய உணவு தேடும் உரிமை தடைபடுத்துவதற்கு இவர்கள் யார் என்று நாங்கள் சொல்லி வந்ததனுடைய விளைவு, வெளிப்பாடு அவர்களும் இப்போது புரிந்து கொண்டார்கள், நியாயத்தை உணர்ந்து கொண்டார்கள். இப்போ நடப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அரசியலமைப்பு சட்டத்தையும் உலகளாவிய நடைமுறையையும் தமிழ்நாடு அரசு மதித்து கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவித்தால் வரும் இருபத்தி ஒன்னாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெறவிருக்கும் அந்த கள் விடுதலை மாநாடு நன்றி அறிவிப்பு மாநாடாக மாற்றி அமைக்கப்படும். இது தமிழ்நாடு அரசனுடைய கைகளில் தான் இது இருக்கின்றது.
உள்ளாட்சி பொறுப்புகளுக்கான அந்த பதவிக்காலம் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பே முடிவடைந்து விட்டது. அதற்கு அடுத்து எப்ப தேர்தல் நடத்துவாங்க? சிறப்பு அலுவலர்கள் நியமிப்பாங்களா? அல்லது கிராமப்புற ஊராட்சியை வந்து நகர்ப்புற ஊராட்சியோட இணைக்கக்கூடிய வேலையையும் செய்யறாங்க, அது கண்டனத்துக்குரியது. இப்படியும் அரசியல் கட்சிகள் வந்து எதிர்ப்புகள் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அங்க என்ன விவகாரம் நடந்துட்டு இருக்குங்கய்யா?
அதாவது வந்து பாராளுமன்ற தேர்தல் இப்படி தள்ளி போகுதா, இல்ல சட்டப்பேரவை தேர்தல் தள்ளி போகுதா? தொகுதி வரையறை பண்ணல, ஆகவே தேர்தலை தள்ளி போடுறோம்னு பாராளுமன்ற தேர்தலை தள்ளி போட்டா நாடு என்ன ஆகும்? தமிழ்நாட்டுல தமிழ்நாடு தேர்தல் ஆணையம்னு ஒரு இருக்கு. நீங்க உள்ளாட்சி தேர்தலை உரிய காலத்தில் நடத்த வேண்டிய பொறுப்பு கடமை அந்த அமைப்புக்கு இருக்கு. ஒரு திருத்தம் கொண்டு வந்திருந்தால் தேர்தல் தள்ளி போகுமா? ஒரு பதவி விலகுகின்ற ஒரு குழு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட குழுவிடம்தான் பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டுமே ஒழிய இடையில் தனி அதிகாரி என்ற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது என்ற திருத்தத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருந்தால் தேர்தல் தள்ளி போகுமா? வாய்ப்பே இல்லையே. சரி, எதுக்கு இந்தியாவுக்கு ஒரு தேர்தல் ஆணையம், தமிழ்நாட்டுக்கு ஒரு தேர்தல் ஆணையம், அதுக்கு ஒரு வாக்காளர் பட்டியல், இதுக்கு ஒரு வாக்காளர் பட்டியல், செலவு எவ்வளவு ஆக போகுது, இதெல்லாம் அவசியமா? இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் வச்சிருக்காங்க. அதை வச்சுதான் பாராளுமன்ற தேர்தல் சட்டப்பேரவைகளுக்கும் தேர்தல் நடத்துறாங்க. அதே வாக்காளர் பட்டியலை வச்சு உள்ளாட்சி தேர்தலுக்கு ஒரே நேரத்தில் நடத்திட்டு போக வேண்டியதானே? செலவினங்கள் குறையுமல்ல. அதாவது வேண்டப்படாத மனைவி கைப்பட்டாலும் குற்றம், கால்பட்டாலும் குற்றம்ங்கிற மாதிரிதான் போக்கு இருக்கு எதிர்கட்சிகளுடைய போக்கு. ஆக இதுல இருக்கக்கூடிய நன்மையை தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அதாவது நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும். ஒரு திட்டம் தீட்டுவதால் விளைகின்ற நன்மை என்ன, தீமை என்ன, இரண்டையும் எடை போட்டு விடை கண்டு நன்மை கூடுதலாக இருந்தால் செய்ய வேண்டும், தீமை கூடுதலாக இருந்தால் கைவிட வேண்டும். அதுதான் ஒரு திட்டத்தினுடைய இலக்கு, இலக்கணம் ஆகும்.
ஆக ஒரே தேர்தல் ஒரே தேர்தல் ஒரே தேதியில தேர்தல் நடத்துறது, வெவ்வேறு தேர்தல் தேதிகள்ல தேர்தல் நடத்துறது என்ன வேறுபாடு, இதற்குண்டான செலவு எவ்வளவு கூடுது, இதையெல்லாம் உணர்ந்து தெரிந்து புரிந்து செயல்பட வேண்டும்ங்கிறதா நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள். அப்புறம் உள்ளாட்சிகள்ல எதுக்கு அரசியல் கட்சிகளுடைய தலையீடு, குறுக்கீடு, சின்ன ஒதுக்கீடு?
நிச்சயமாங்க.
கொள்கை முடிவு எடுக்கிறாங்களா? இல்லையே. கொள்கை முடிவுங்கிறது நாடாளுமன்றத்தில் சட்டப்பேரவையில் எடுக்கக்கூடிய முடிவுகள், அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடங்களே இவை. ஆகவே இவற்றிற்கான தேர்தல் அரசியல் கட்சிகளுடைய தலையீடு, குறுக்கீடு, சின்ன ஒதுக்கீடு இல்லாமல் நடத்தப்பட வேண்டும். சிற்றூராட்சி வார்டு உறுப்பினர் பதவி முதல் மாநகராட்சி மேயர் பொறுப்பு வரை சுயேட்சை சின்னங்களை கொண்டே இந்த தேர்தல் நடத்திட வேண்டும். அரசியல் கட்சிகளுடைய தலையீடு, குறுக்கீடு இருக்கவே கூடாது. மேலும் இவைகள்லாம் சிறிய அலகு, ஸ்மால் யூனிட்ஸ். ஆகவே ஏன் நேரடி மக்களாட்சி இதை கொண்டு வரக்கூடாது? Right to initiative, right to referendum, right to recall, மக்கள் துவக்கம், மக்கள் இயக்கம், மக்கள் மீட்புரிமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பஞ்சாயத்து ராஜ் என பெயரிட்டு பல்வேந்திராய் மேத்தா பரிந்துரையின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது மூன்றடுக்கு முறையிலான உள்ளாட்சி அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்டது. அன்று முதல் அடுக்குங்கிறது சிற்றூராட்சி, பேரூராட்சி. இரண்டாவது அடுக்கு ஊராட்சி ஒன்றியம். அந்த ஊராட்சி ஒன்றியத்துக்கு உண்டான உறுப்பினர்கள் சிற்றூராட்சி, பேரூராட்சி தலைவர்கள். அடுத்து மாவட்ட அமைப்பு. இதுக்கு இடையில நகராட்சிகள் இருந்தது. இப்ப பல இடங்கள்ல அது மாநகராட்சிகளா மாறி இருக்கு. இந்த நகர்மன்ற தலைவர்கள், ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர்கள், இவங்கதான் மாவட்ட அமைப்பில் உறுப்பினர்கள். இதுக்கு தலைவர் யாருன்னா பதவி வழி மாவட்ட ஆட்சியர் தான் தலைவர். இந்த முறையை சேர்ச்சிங்க. இன்னைக்கு சிற்றூராட்சிக்கு பேரூராட்சிக்கு தொடர்பு கிடையாது. சிற்றூராட்சிக்கு ஊராட்சி ஒன்றியத்துக்கும் தொடர்பு கிடையாது. ஐயாயிரம் ஓட்டுக்கு ஒரு ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டுக்கு ஒரு பிரதிநிதி, ஊராட்சி ஒன்றிய பிரதிநிதி. அதே மாதிரி ஊராட்சி ஒன்றியத்துக்கு நகர நகர்மன்றங்களுக்கு மாநகராட்சிகளுக்கும் இந்த மாவட்ட அமைப்புக்கு சம்பந்தம் கிடையாது. மாவட்ட ஊராட்சி அப்படின்னு வச்சிருக்காங்க மாவட்ட தலைமை இடத்துல. அதுல உறுப்பினர் யாருன்னா ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி உறுப்பினர். இப்படி தனித்தனியா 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 பிரிச்சு தேர்தல் நடத்தினது எப்படி தெரியுமா? அண்மையில நகர்மன்றங்களுக்கு நகர்ப்புற பகுதிக்கு தேர்தல் தனி, கிராம பகுதிக்கு தனி. ஏன் பிரிக்கிறீங்க? உள்ளாட்சியா ரெண்டா பிரிக்கிறீங்க, கிராமப்புறம் நகர்ப்புறம்னு? அப்படியே ஒரே தேதியில் நடத்திட்டு போக வேண்டியதானே, ஏன் பிரிக்கிறீங்க? ஒரு ஆட்டை அடிச்சு கசாப்பு கடையில கூறு போடுற மாதிரி போட்டீங்களே உள்ளாட்சிகளை, ஒட்டுமொத்தமா சிதைச்சிட்டீங்களே. அன்று காமராஜர் முதலமைச்சராக இருந்த போது ஆரம்ப கல்வி, ஆரம்ப சுகாதாரம், கால்நடை மேம்பாடு, வேளாண்மை போன்ற துறைகள்ல உள்ளாட்சி எடுத்தா இருந்தன. அவைகளை காலப்போக்கில் தமிழ்நாடு அரசு பறித்து கொண்டது. நீங்க அதிகார பரவல்னு சொன்னீங்க, மாநில சுயாட்சின்னு முழங்க முழங்குன்னு முழங்குனீங்க. மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்கள் வேண்டும், மத்தியில் குவிந்து கிடக்க கூடாது அப்படின்னீங்க, போராடினீங்க. வாங்குனீங்களா? வாங்க முடியல, உங்களுக்கு கையில் ஆகல. நீங்க என்ன பண்ணிட்டீங்க? உள்ளாட்சிக்கிட்ட இருந்த அதிகாரங்களை பூரா நீங்க பறிச்சுக்கிட்டீங்க. இது எந்த விதத்துல நியாயம்? தன் குற்றம் நீங்கி பிறர் குற்றம் காண்பித்து என் குற்றமாகும் நிறைக்கு. வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. டெல்லி கண் டெல்லி கண்டு மிரண்டு அங்க போராடி உங்ககிட்ட நீங்கள் அதிகாரத்தை வாங்க முடியல. உள்ளாட்சி உள்ளாட்சிட்டு இருந்ததை பூரா நீங்க பறிச்சுக்கிட்டீங்க. இது என்ன நியாயம்? அப்புறம் எதுக்கு வள்ளுவருக்கு கோட்டம், வள்ளுவருக்கு வானலாவிய சிலை, எதுக்கு குமரி முனையில மூணு நாள் கொண்டாட்டம், இதெல்லாம் எதுக்கு? பகுத்தறிவு பாசறையில பயின்றது இதுதானா? உள்ளாட்சிட்டு இருக்கக்கூடிய அதிகாரங்களை பறிக்க வேண்டியது, மத்திய அரசு கிட்ட இருந்த அதிகாரங்களை வா அதிகாரத்தை வாங்கக்கூடிய ஒரு சக்தி இல்லாம இருக்கிறது, இதுதான் பகுத்தறிவு.
கல் ஒரு போதைப் பொருள் அல்ல, அது ஒரு உணவுப் பொருள். கல்லுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. இப்படி பல்வேறு கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறீங்க. ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி தங்களுடைய கல் விடுதலை மாநாடு வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள். நன்றிங்க.
நன்றி, நன்றி, நன்றி.